இந்திய விடுதலைக்காக முதல் உயிரிழப்பு. இந்தியா நினைத்து பாருங்கள், இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக முதல் தியாகி யார் என்றால் நாகப்ப படையாட்சி. காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த நேரத்திலே சத்தியாகிரக போராட்டம், அதன் பிறகு தான் இந்தியாவில் வந்து மீண்டும் அதை நடத்தினார்கள். ஆனால் அந்த சத்தியாகிரக போராட்டம் முதல் போராட்டம் தென்னாப்பிரிக்காவில் நடத்தினார்கள். அதிலே முதல் தியாகி நாகப்ப படையாட்சி, மயிலாடுதுறையை சார்ந்தவர். அதன் பிறகு வந்த அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள் எல்லாம் மறக்கப்பட்ட வரலாறு. நாம் அதை தொடர்ந்து சொல்லி சொல்லி சொல்லி, தங்கர் பச்சானுக்கு தெரியும், எல்லாரும் சொல்லி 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 சொல்லியே இன்னைக்கு மற்றவர்களும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் நம்முடைய பேரறிஞர், எனக்கு நம்முடைய முனைவர் தனவேல் அவர்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பேரறிஞர்.